ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியான முறையில் சாம்பார் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் பேன் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிடுங்க. ஆயில் சேர்த்தோடனே கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டவுடனே ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குங்க. கடுகு வெந்தயம் ரெண்டும் பொரிஞ்ச உடனே நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு பல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்குங்க. அப்புறமா கொஞ்சம் டொமேட்டோ போட்டுக்குங்க. அப்புறம் க பச்சை மிளகா ஒன்றே ஒன்று கட் பண்ணி போட்டுக்குங்க. இப்போயே நான் உப்பு சேர்த்து நல்லா வதக்கின உடனே க காய்கறி நல்லா வதங்கிடும். கத்திரிக்காயையும் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நல்லா காய்கறி ஃபுல்லாக வதங்கியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிளகாத்தூள் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இப்போ கத்திரிக்காய் நல்லா குக் ஆகிடும். குக்கான உடனே நான் ஆல்ரெடி வந்து பருப்பு கூட கொஞ்சோண்டு ஜீரகம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பருப்பு தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றின உடனே அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி கரைசல் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு திருப்பியும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு பெருங்காயத்தை ஆட் பண்ணிவிடுங்க. இது கூட வந்து ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு எல்லாம் போட்டு தாளித்து அதில் ஊற்றி இறக்கிடுங்க. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லியை போட்டு சர்வ் பண்ணுங்கள். இப்போ சூப்பரான கம கமன்னு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது இந்த இதுக்கு வந்து நீங்கள் டிஃபனுக்கு கூட நீங்கள் தொட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.